ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸ் டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா மேஜருக்குமே டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் மனித புவியியல்னா என்ன, டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா மேஜருக்குமே டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் யாராவது பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா Tamil medium and English medium ரெண்டுக்குமே new syllabus wise material and test page அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஜியாகிரபி சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான அப்டேட் எல்லாமே பார்க்க போகிறோம். So old syllabus new syllabus ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸ் ரொம்பவே அப்டேட்டாக இருக்குது. நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக ஜாப் வந்து வாங்கிடலாம். ஓகே, அப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட பத்து யூனிட் இருக்கு. இந்த பத்து யூனிட்டுமே இப்போ கரண்ட்ல நம்ம எப்படி அப்டேட் ஆகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் காலநிலையியல், அதே மாதிரி கடலியல். யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் மனித புவியியல்னா என்ன, மக்கள் தொகை மக்கள் தொகை புவியியல்னா என்ன, குடியேற்ற புவியியல்னா என்ன, விவசாய புவியியல்னா என்ன, நகர்ப்புற புவியியல்னா என்ன, போக்குவரத்து புவியியல்னா என்ன, கலாச்சார புவியியல்னா என்ன, சமூக புவியியல்னா என்ன, பொருளாதார புவியியல்னா என்ன, அரசியல் புவியியல்னா என்ன. அப்போ இது எல்லாமே வந்து எதை குறிக்க அப்படின்னா நம்ம ஒரு டைம்ல எப்படி இருந்தோம், இப்போ கரண்ட்ல எப்படி இருந்துட்டு இருக்கோம். ஒரு டைம்ல நமக்கு பஸ்ஸு, காரு, பைக்கு எதுவுமே கிடையாது. நடந்தோ சைக்கிள்லையோ மாட்டு வண்டியிலையோ நம்ம வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல பஸ் இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு, ஃபிளைட் இருக்கு, கப்பல் இருக்கு, எதுல வேணா நம்ம வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அப்போ உள்ள காலகட்டத்துக்கும் இப்போ உள்ள காலகட்டத்துக்கும் என்ன வித்தியாசம், இப்போ கரண்ட்ல நம்ம போக்குவரத்து புவியியல எப்படி பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு டைம்ல ஒரு ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போறோம் அப்படின்னா நடந்து தான் வந்து மேக்சிமம் போவோம். இல்லைன்னா ஒரு ஆத்தை கடந்து போட்டில் தான் வந்து போற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல ஒரு ஒரு ஸ்டேட்ல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு போறோம் அப்படின்னா ஈஸியா ஃபிளைட்லயோ இல்லைன்னா ட்ரெயின்லயோ வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ அதை பத்தியுமே படிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி அரசியல் புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டைம்ல அரசியல் புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆஹ் சண்டை சச்சரவு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள டைம்ல எல்லா நாட்டோடையுமே நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நாடா வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா நம்ம பண்றோம், நமக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா அவங்க பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி சமூக புவியியல்னா என்ன, மக்கள் தொகை புவியியல்னா என்ன. ஸோ மக்கள் தொகை புவியியல்னா என்ன, இப்போ சென்னையை நீங்க எடுத்துக்கோங்க. சென்னையை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு சிட்டி. அந்த சிட்டியில ஒரு கிலோமீட்டருக்குள்ள எவ்வளவு மக்கள் தொகை இருக்க முடியுமோ அவ்வளவு பேர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிராமத்தை எடுத்துக்கோங்க, அந்த கிராமத்துல ரொம்ப ஃப்ரீயா வந்து இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு. ஒரு கிராமத்து வாழ்க்கைக்கும் அதே மாதிரி ஒரு நகர்ப்புற வாழ்க்கைக்குமே வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி ஒரு பத்து வருஷம் முன்ன முன்னக்குட்டி, ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னக்குட்டி ஒரு சென்னையை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது வருஷம் முன்னக்குட்டி சென்னையை எடுத்துக்கோங்க. அப்ப எப்படி இருந்திருக்கும், ரொம்பவே ஃப்ரீயா இருந்திருக்கும். அப்போ அப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா?
அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் புவியியல் சிந்தனை. ஸோ புவியியல் சிந்தனை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய புவியியல் அமைப்புகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ கேரளாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்லா மழையின் காரணமா ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி உத்தரகாண்ட்ல ஒரு கிராமம் வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இதை பத்தின அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கிராமமே அழியுது அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து ஆஹ் புவியியலாளர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இது வந்து மனிதர்கள் வாழ தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ அதையும் மீறி மனிதர்கள் அங்கே குடியேறும் போது அது வந்து பாதிக்கப்படுது. ஸோ மனித இனம் வந்து அழிக்கப்படுது. ஸோ அதை பத்தின டேட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். இப்போ பிராந்திய வளர்ச்சினா என்ன? ஒரு கிராமத்தை எப்படி நகர்ப்புறமா வந்து மாத்துறது, அதே மாதிரி ஒரு நகர்ப்புறத்தை இன்னும் எப்படி மேம்படுத்துறது. இப்போ சென்னையை எடுத்துக்கோங்க. சென்னையை பார்த்து பொறுத்த மட்டும் இப்போ மார்னிங்கா இருக்கட்டும் ஈவினிங்கா இருக்கட்டும் மேக்சிமம் வந்து டிராஃபிக்கா இருக்கும். அப்போ அந்த டிராஃபிக்கை வந்து நம்ம எப்படி ஒழுங்குபடுத்தலாம், அதை எப்படி நம்ம மேம்படுத்தலாம், பஸ்ஸு, காரு, பைக்கு, அதே மாதிரி ஃப்ளைட்டு, மெட்ரோ, இந்த மாதிரி ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணும்போது அது வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்படி வளர்ச்சி அடையும் போது என்ன ஆகும்? மக்கள் தொகை பெருக்கம் வந்து அதிகமாகும். ஸோ இதை பத்தின டேட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி யூனிட் ஃபோர்ல வந்து படிக்க போறோம். அதே மாதிரி யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் புவியியலில் வளங்கள். இப்போ ஒரு டைம்ல வந்து நம்ம புவியியல் வளங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டை சுத்தியே நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள தாவரங்கள் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல வந்து நம்ம வீட்டை சுத்தி ஒரு செடி மரங்கள் இருக்குதே ரொம்ப ரேரா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன அப்டேட்டு அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் புவியியல். ஸோ நம்ம என்வாயரன்மெண்ட்டை பற்றி படிக்க போகிறோம். அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியாவில் புவியியல் அமைப்பு எப்படி இருக்கு, அதே மாதிரி யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ்நாட்டில் புவியியல் அமைப்பு எப்படி இருக்கு. அப்போ இந்தியா தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க போகிறது இந்தியாவை பற்றி படிக்க போகிறோம். ஸோ நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்டுமே என்ன ஜியாகிரபியல் லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு அதை பற்றி ஃபுல் டேட்டா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாடு ஜியாகிரபியல் லொக்கேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றின டேட்டா படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கிளைமேட்னா என்ன, ரெயின்ஃபால்னா என்ன, சாலிட்ஸ்னா என்ன, நேச்சுரல் வெஜிடேரியன்னா வெக்கேஷன்னா என்ன, அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் கிராப்ஸ்னா என்ன, கேஷ் கிராப்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே இதில் படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் கார்டோகிராஃபி. ஸோ கார்டோகிராஃபினா ஒன்றும் கிடையாது, வரைபடவியல். வரைபடவியல்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஒரு டைம்ல நம்ம கூகுள் மேப் கிடையாது, யாரு எதுவுமே வந்து வழிகாட்டுறது கிடையாது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம நடந்து போவோம். ஆப்போசிட்ல யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு இந்த ஊருக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு தான் டிராவல் பண்ணுவோம். இப்போ நீங்க சென்னையவே எடுத்துக்கோங்க. சென்னை நீங்க எக்மூர் ரயில்வே ஸ்டேஷனோ இல்லைன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனோ போறீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் ஆட்டோக்காரங்கள்ட்டையோ இல்லைன்னா மாட்டு வண்டிக்காரங்கள்ட்டையோ கேட்டு தான் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிராவல் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஓலா இருக்கு, யூபர் யூபர் இருக்கு, நிறையா இது இருக்கு. கூகுள் மேப் மூலமா யூஸ் பண்ணி கரெக்டாக எக்மூர் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ஈசிஆர் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக கூட்டு போயிருது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் புவியியல் தொழில்நுட்பங்கள். ஸோ புவியியல் தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சேட்டலைட்டு, அப்புறம் GT digital image processing and digital interpretations, அதே மாதிரி டேட்டா மோடு, டேட்டா ஸ்ட்ரக்சர், இதை பற்றின எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சேட்டலைட்னா என்ன? சேட்டலைட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டைம்ல ஒரு பிளேஸை நம்ம பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ சென்னை எக்மூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கணும் அப்படின்னா கூகுள் மேப்ல நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரௌண்டிங்ல என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக நம்ம பார்க்க முடியுது. அப்போ இது எல்லாமே அப்டேட்டு. இனி வளர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா இதுவுமே வந்து கரண்ட் லொக்கேஷன், லைவ் லொக்கேஷன் அப்படிங்கிற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே இதுல படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பிஜிடிஆர்பி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு இந்த சிலபஸை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க படிச்சா மட்டும்தான் ஈஸியே தவிர நீங்க படிக்கவே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். ஓகே, நான் சொன்ன மாதிரி யூனிட் ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிட்டத்தட்ட பத்து யூனிட்ல இருக்கக்கூடிய சப் டாபிக் நல்லா நல்லா எடுத்து பார்த்தீங்க, நல்லா படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம இந்த சிலபஸை கவர் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ இந்த பிஜிடிஆர்பி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் ஜேம்ஸ் ரெனெல் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேஜ் கவர் பண்ண போறோம். இந்த பேஜ்ல ஜியாகிரபி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே நமக்கு வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பத்து யூனிட் இருக்கு. இந்த பத்து யூனிட் சம்மந்தப்பட்ட material plus test page and further audio classes, video classes எல்லாமே கவர் பண்ற மாதிரி இருக்கும். படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஆல்ரெடி ஜாயின் பண்ணிக்கக்கூடிய டீச்சர்ஸ் உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஓகே, அதே மாதிரி மேஜருக்கு வந்து தனியாக டெஸ்ட் நடக்கும், தமிழ் தொகுதி தேர்வு டெஸ்ட் தனியாக நடக்கும், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தனியாக டெஸ்ட் நடக்கும், எஜுகேஷன் சைக்காலஜி இன்க்ளூடிங் தான். ஓகே, அப்போ நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கு தேவையான எல்லாமே அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் படித்தா மட்டும் போதுமானது. உங்களுக்கு தேவையான material, test page, further update எல்லாமே நாங்கள் கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் படித்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் ஆகும், மெட்டீரியல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் ஈஸியாக படிக்க முடியும், சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்லா ஃபோக்கஸ்டாக படித்து நல்ல மார்க்கு கெயின் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய, அதாவது ஜியாகிரபி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய Tamil medium student, English medium English medium student அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.